100 மீட்டர் தூரத்திலே தெரியாத போட் ஒன்று வந்து ஒதுங்கி இருக்கின்றது.
இந்தியன் இந்த நாட்டில் இருந்தா இத்தனை படம் இப்போ வந்துருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற முல்லைத்தீவுக்குரிய முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். எதுக்காண்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஒரு எதிர்பாராத சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மியான்மரில் இருந்து ஒரு படகு கொண்டு அப்படியே கரை தட்டி இருக்குது. அதாவது பழுதா போய் என்ன பிரச்சனை நடந்ததுன்னு தெரியலை. குறிப்பாக அந்த படகுல வந்து 103 ஆட்கள் இருக்கணும். அதில் வந்து குறிப்பாக 25 சின்ன படியங்கள், அதாவது சிறுவர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அந்த ஒரு விஷயத்தை இப்போ ஒரு 1.5 மணி நேரம் முன்னதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயே பார்த்தீங்கன்னா, சரி என்ன விஷயம் நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்ப்போம் அப்படின்னு தான் நான் வந்திருக்கிறேன். உண்மையிலுமே நான் மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறேன். இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்களாண்டா அதுதான் அந்த முள்ளிவாய்க்கால் சந்தி என்று சொல்கிறது. அதுலேருந்து வரைக்குள்ளே இதில் வந்து பார்த்தீங்களாண்டா ஆமி அந்த போலீஸ் ஆமி கேம்ப் இருக்குது. அதுக்கு முன்னுக்கே வாகனங்களை எல்லாம் நிப்பாட்டினோம். நாங்கள் அதால் தான் போக வேணும். குறிப்பாக இந்த இடத்துக்குள்ளே வந்து பார்த்திங்களாண்டா ஊராக்களை மட்டும் பைக்கில் போக முடியணும். மற்றபடி வாகனங்களில் போகிறதுக்கு உள்ள விடியணும் இல்லை. உள்ள டிராஃபிக் யாரும் இல்லை, போய் திரும்புறதுக்கு பாதை இல்லை அப்படின்னு ஒரு காரணத்தால் இதில் 2 போலீஸாக்கள் நிற்கணும். ஆனால் நிறைய தூரம் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன கட்டமெண்டு. நாங்கள் அப்பயே பார்த்துட்டோம். இப்போ என்ன நடக்கோ தெரியலை. சில போட்டில் இருந்து அவ்வளோ வரையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்களோ தெரியலை. இப்போ இடையில ஒரு அண்ணாட்ட விசாரித்த நாங்கள். அவர் சொன்ன விஷயம், இப்போ நேவியாக்கள் வந்துட்டு நம்ம ஏற்ற போயிடணும், ட்ரிங்கோலேருந்து வந்து ஒரு படகு மூலமாக ஏற்ற போயிடணும் அப்படின்னு சொன்னவேல். பார்ப்போம். அந்த சந்தையிலிருந்து ஒரு 300 மீட்டர் கிட்ட நடந்து வரணும். சார் பேசாமல் பைக்கில் வந்துட்டு தான் வந்துருக்கலாம். சொப்பன சுந்தரியில் வந்தாலும் தான் பிரச்சனையாக போயிட்டு. இதில் எல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த ஊராக்கள் ஃபுல்லாகவே இங்கே தான் நிற்கணும் போல இருக்குது. ஒரு பைக் நிற்கிது. அங்கால பக்கத்தில் நிறைய பேரை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபோட்டோஸ் போட்டிருந்த வேலை அப்பயே ஒரு 100க்கும் மேற்பட்டாக்கள் இந்த இடத்துல நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த போட் தெரியுது என்ன கண்ணுக்கு, ஆனால் கேமராக்கு எப்படி உங்களுக்கு காட்ட போகிறேன்னு தான் தெரியல. அப்படியே மிதந்து கொண்டே இருக்கிறதா, சும்மா கொஞ்ச நேரம் இருந்தாலே சரி எங்கட பாட்டு. நான் நினைக்கல முள்ளிய வலையில் இங்கே முள்ளத்தில் இருக்க எல்லாரும் இங்கே தான் நிற்பேன் போல இருக்குது. இதுலேயும் ஒரு போட் இருக்குது, அங்காலேயும் ஒரு போட் இருக்குது. இதில் எது சரியான போட்டுன்றது தெரியல. நான் நினைக்கிறேன் இந்த எங்கட முன்னுக்கு நேராக நிற்கிற போட்டாக தான் இருக்கு. இவ்வளோ இப்போ நேவியாக்கள் போயிட்டு நம்ம அதில் ஏற்றுறதுக்கு நடக்குது. ஆனால் அவ்வளோ வெறும் இந்த அலையில் இவ்வளோ நேரம் நிற்கிறது. அப்பா என்னாலேண்டா இல்லை, நானேண்டா சரி மயங்கி விழுந்துருப்பேன் போதைக்கு.
முள்ளிவாய்க்கால் கடற்கரை அருகிலே நான் நினைக்கிறேன் நிலத்திலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்திலே ஒரு இனம் தெரியாத போட் ஒன்று வந்து ஒதுங்கி இருக்கின்றது. அதிலே அகதிகளாக வந்தது என்று சொல்லுகின்றார்கள். மியன்மார் நாட்டைச் சேர்ந்த 100க்கும் அதிகமான சிறு குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள் போன்றவர்கள் அந்த போட்டில் இருக்கிறார்கள். 10 நாட்களுக்கு மேல் பயணம் செய்தது என்று சொல்லுகின்றார்கள். அனைவரும் அதிலே அரைவாசி பேர் மயங்கிய நிலையிலே இருக்கின்றார்கள். நாங்கள் கொண்ட உணவுகளை கொடுக்கும் பொழுது தண்ணியை குடிக்கும் அளவுக்கு கூட சக்தி இல்லாத நிலையில் இருக்கின்றார். இருவர் கர்ப்பிணி தாய்மார்கள், இன்னும் வயசாளிகளும் இருக்கின்றார்கள். நிற்கதியான நிலையில் இருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் இன்னும் சட்ட ரீதியான இது மனிதாபிமான உதவிகள் மட்டுமே கரையிலே உள்ள இந்த சமூகம் செய்கின்றது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாக எதுவுமே தெரியவில்லை. எனவே தயவு செய்து எங்களது அரசாங்கம், இந்த மாவட்டம் சார்ந்த உயர் அதிகாரிகள் இவருடைய விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் இங்கிருந்து திருகோணமலைக்கு செல்வதற்கு இன்னும் 8 மணி நேரத்துக்கு மேலே தேவைப்படும். அவர்களிடத்தில் எரிபொருள் இருக்கின்றதா என்று கூட எங்களால் அறிந்து கொள்ள முடியாத நிலை. காரணம், அவருடைய மொழி வேறு, எங்களுடைய மொழி வேறு. தேசிய மொழியான சர்வதேச மொழியான ஆங்கிலம் கூட அவர்களுக்கு தெரியாத நிலை. எனவே எங்களால் எதுவும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கின்றோம். எனவே உரியவர்கள் என்னுடைய அபிப்பிராயத்தின்படி அவர்களை உடனடியாக கரைக்கு கொண்டு மருத்துவ உதவி வழங்குவதுதான் மிக முக்கியம்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கோ திருவண்ணாமலை போட் அடைகிறதுக்கு இங்கே இடம் இல்லை. அது அந்த அந்த பிரச்சனை கதைச்சிட்டு இருக்கிறோம்.
அது ஆனால் இங்கிருக்கின்ற சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், எத்தனை சிறிய படகுகளையும் அனுப்பி அவர்களை மிக பத்திரமாக கரை சேர்ப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். நேரம் செல்ல செல்ல கடலின் நிலை மாறும் பொழுது, அலை கூடும் பொழுது அந்த உதவியை கூட அவர்களால் செய்ய முடியாத நிலை ஒன்று ஏற்படும் என்று நாங்கள் வேதனையோடு சொல்ல விரும்புகின்றோம்.
தண்டியன் இந்த நாட்டில் இருந்தா இத்தனை படம் இப்போ வந்துருக்கு. சைட் படம் இப்போ உள்ள படம் இல்லை. என்ன மீடியா
அது என்ன தண்டியன் விளக்கத்தை சொல்ல மீடியா.
தண்டியன் இருந்தீங்கன்னா முழங்க யாருண்டு அவன் இருந்திருக்கணும். இந்த நாட்டில் எத்தனை வந்துருக்கு, இத்தனைக்கு மண்ணில் இறங்கிருப்பான்.
சரி, ஒரு மீடியா கூட.
இதுதான் தம்பி. இப்போ என்னென்றால் ஒரு படகில் மியன்மார்ன்னு சொல்லுவேணும், அந்த பர்மா அந்த பகுதியிலிருந்து சின்னஞ்சிறுசுகள் பெரியாக்கள் என்று சொல்லி வந்திருக்காங்க. இப்போ அந்த வந்திருக்கிறாக்கள பாதுகாப்புக்கு என்ன மாதிரி அல்லது அவைய பாதுகாக்கிறான் எல்லாமே என்ன மாதிரி என்று கேட்டதுக்கு அவை சொல்லுவனம் சுகாதார ரீதியாக அவைன்ற உடல்நிலைகளுக்கு பிரச்சனை இல்லை என்று சொல்லி நான் பார்த்தது. உணவுகளை கொண்டு போய் கொடுத்துருக்கு.
ஓ, இப்போ என்னண்டா, இப்போ சும்மாவே உங்களுக்கு தெரியும், ஒரு போட்டுக்கு இந்த அடிக்கிற வெயிலில் வெயில் காற்று இப்போ கடலெல்லாம் சீற்றம் இருக்குது, சின்ன கை குழந்தையெல்லாம் இருக்குன்னு சொல்லினோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ இவையில உள்ளே வச்சிருந்தது இப்போ மனிதாபிமானத்துக்கு அற்ற ஒரு செயல் உண்டு. இப்போ நீங்கள் கதைச்சு இப்போ வழியில் கொண்டு வந்து இருத்தி போட்டு பேருந்து கூட்டி கொண்டு போகிற மாதிரி தான் கதைச்சு பார்த்துக்கலாம்.
அவரோட பாராளுமன்ற அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன செய்ய முடியும்? இதுக்கு உங்களை
நாங்கள் என்னென்ன தம்பி அப்படி இப்போ கடல்ல வேறு ஒரு நாட்டை சேர்ந்தாக்கள் வந்திருந்தால் கடல்ல இப்போ கொலுசு கூட அதில் நான் நினைக்கிறேன் தலையிடலாம். நேவி தான் அதை பார்க்க, நேவி அதை பார்த்ததில் நான் கேட்டதில் அவை சொன்னது சுகாதார ரீதியாக அவைக்கு பிரச்சனை இல்லை, உணவுகளை கொடுக்குறோம். தாங்கள் இப்போ நேவியை வரவழைச்சு தங்களோட கடற்படை தளத்துக்கு கொண்டு போய் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொள்வோம்.
அப்போ வெளியில் இப்போ எங்கே கொண்டு போகிற பிளான்?
திருகோணமலையை கொண்டு போகிற மாதிரி
இவர்கள் இந்த நாட்டை சேர்ந்தவர் என்று உறுதிப்படுத்தப்பட்டவர். அது அடையாள அட்டையில் எதுவும் காட்டினவில்லை இந்த நாட்டை சேர்ந்தவர்.
இது நான் பார்க்க
நாங்கள் பார்க்கல. ஓகே,
காட்டியில் மியன்மாரை சேர்ந்த ஆக்கள் சொல்லுவேன்.
அவையில சொல்லி நம்ம
அவியல் சொல்லியில் இப்போ நேவி
நேவி சொல்லி நீங்க போய் நேர போய் சந்திச்சீங்களா? அப்பயே கேட்கல அதை
அது வந்து உணவு மனிதாபிமான முறையில் கொடுக்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ நாங்கள் பார்த்தது, அதை பார்த்துருக்கு.
ஆஹா.
ஆனால் அவைக்கு மொழி தெரியாது, எங்களோட மொழிகள் அல்ல இங்கிலீஷ் கூட தெரியாத நிலைமையில தான் அவை இருக்கு.
குழந்தைகள் கர்ப்பிணி தாயின் மாதிரி இருக்கிறாங்க அவங்க.
குழந்தைகள் இருக்குது, கர்ப்பிணி தாயும் இருக்குன்னு சொல்லுவேன். குழந்தைகள் இருக்குது. சுகாதார ரீதியாக தாங்கள் அதை பார்த்துட்டோம்னு சொல்லி
ஓ, இப்போ எங்கண்ட ராணுவ நேவி வந்து போட்டுக்கே நிற்கணுமா?
கவனிக்குது.
எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
நான் ஒரு 2-3 பேரை கண்டேன்
ஓ, நாங்களும் பார்த்து நாங்கள் இப்போ நிற்கணும்.
தம்பி. ஏற்கனவே எங்களோட தீர்த்தக்கரையில் இந்திய படகு ட்ரோலர் பிடிச்சு கொண்டு வந்தது எங்களுடைய பிடிச்சு கொண்டு வந்த இடத்துலேயே ஏன் பிடிச்சு கொண்டு வந்தேன்னு தான் கேட்டவர். அடுத்த நாட்டின் ஆக்கள். ஆனால் நான் என்னென்றால் மனிதாபிமான ரீதியில உணவு இல்லாமல் மயங்கி கிடக்கிற நிலைமை என்றால் நாங்கள் விடியலாண்டு தான் போனது. நாங்கள் என்ன என்ன செய்கிறது?
ஒன்றும் செய்யலாது.
எங்களால் இயன்றது.
இயண்டது. நாங்கள் பார்த்தோம். இதண்டம் சின்ன பிள்ளைகளும் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு சட்டமன்ற
உறுப்பினராக இதான் முடியும்.
இதுதான்.
எத்தனை மொத்தம் டோட்டல் எத்தனை பேர் அதுக்கு?
100க்கு மேலேன்னு சொல்லலாம், 100க்கு மேலே இருக்கலாம். அந்த குஞ்சு உருமனைகள் என்று சொல்லி எல்லாம் இருக்குது.
இப்போ எந்த நாட்டுக்கு போக பழுக்கிட்டு இல்லைன்ற மாதிரி தெரியுமா?
அது என்னென்றால் மொழி, அந்த எங்கட மொழிகள் அல்லது இங்கிலீஷ் கூட தெரியாத நிலையில தான் அந்த சனம் இருக்குது.
நன்றியா.
உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்பில் நீங்கள் போய் கதைச்சு மக்களோட பிரச்சனைக்காக வேண்டியும் இன்னொரு மனிதாபிமானத்தில் செய்யப்பட்டதுக்கு நன்றியா.
சரி.
அப்படிங்க ஓடியலை. 5 6 7.
நான் நினச்சேன் இங்கே கொண்டு வர போகிறாங்களா அவ்வளோ பெரிய மட்டும் பார்த்தா அவங்கள அப்படியே போட்டில் இழுத்து கொண்டு போகிறாங்க. என்ன பழுதுன்னு தான் தெரியல. ஆனால் இவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னே தெரியல உண்மையில. இதில் இது பார்க்குற எங்களுக்கு.
அலை வந்து செட்டியா நான் அடி அடிச்சு கொண்டு இருக்குது. இந்த அலைகளை தாண்டி வரும் வரை பாருங்க, அலையை எப்படி அடிக்குது. அலையை பார்க்க உண்மையிலே ஏன் மந்த நடு கிடக்கிறது. அங்கால நிற்கிறது நேவின்ற பெரிய போட்.
ஏன் கண்டதாக ஒழுங்கு தெரியாங்க.
ஐயா தண்ணி நிக்குது, அவசரப்படக்கூடாது.
அந்த போட் தண்ணிக்கு எப்படி ஆடுதுன்னு பார்த்தீங்களா? அதுவும் ஸ்டார்ட்லாம் நிற்குது. சின்ன பொடியான இருக்கிறான் பாருங்க. ஐயோ ஆட்டி கட்டி விட்றாதீங்கோ. அம்மா இங்க பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து கடல்ல.
உண்மையிலேயே நினைக்கவே இல்லாத ஒரு அளவு இதாக இருக்கு.
இதுல இடம்பெயர்ந்த மக்கள், இதுல சின்ன பிள்ளைகளை பாருங்க, இந்த வயசுல இருக்கிற பிள்ளைகளை உங்களுக்கு தெரியும். நாங்கள் எங்க இடம்பெயர்ந்து இந்த சின்ன சின்ன குழந்தைகள் 1 வயசு 5 மாசம் 4 மாதம் என்று சொல்லி ஒரு ஆபத்தான நிலை இருக்கிறது. ஆனா இன்றைக்கு வந்து நேவி வந்து பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்குது. இல்லை என்று சொன்னா அந்த நான் நினைக்கிறேன் இவைகளுக்கு வந்து உதவி செய்யணும் என்று அவைகள் அங்க கரையில இருந்து துடிச்சு கொண்டிருக்கணும். ஏதோ ஆண்டவண்ட புண்ணியத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும். 2 மணிக்கு மேல இருந்து இவங்களை தண்ணியில வச்சிருக்கிறதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே ஒரு ஆபத்தான ஒரு சூழல். இப்ப ஒரு நல்ல நிலைமை இருந்தால் கூட பரவாயில்ல.
என்ன எங்களால செய்யலும், கையை காட்டி போட்டு வர வேண்டியா. அங்க பாருங்க அந்த போட்டு எப்படி பாஞ்சு போகுதுன்னு. சரி, இப்ப நாங்கள் வந்து கரைக்கு ஒழிக்கிறோம். கரை பாருங்க எவ்வளவு தூரத்துல தெரியுதுன்னு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நல்லா பிரேட்டா போகுது போல இருக்கும். ஐயோ, காப்பாற்ற போனாக்களுக்கே சம்பவம் நடந்திருக்கு. நீச்சல் தெரிஞ்சாக்கள் போனாலும் இந்த அலைக்குள்ள எங்கே நீந்துருது, அவ்வளோ கொடூரம் அடிக்குது. இந்த ஐயோ பாருங்க எப்படி கொண்டு வருதுன்னு எந்த கடவுளே. ஃபோன் எல்லாம் சரி, ஓட்ட ப்ரோ இல்லாத ஃபோனோட போனால் சரி சம்பவம் தான். இங்கே வன்னி விளக்கு ப்ரோ, வன்னி விளக்கு ப்ரோ, நீங்களா நீங்களா முடிஞ்சா?
எல்லாம் முடிஞ்சு ரெண்டு போன் சரி.
அதான் ப்ரோ எதிர்பார்க்கல நீங்க, நான் நேவி ஆகல அப்புறம் சார்.
நான் அதுக்கு தான் வேலை.
அது சரி, எப்போ நடந்த ப்ரோ? காயப்பம் ஃபுல்லாக ஈரமாயிட்டு போல சம்பவம் தான்.
வாழ்க்கையில இப்படியான வேலைக்கு போகக்கூடாது.
அதான் அந்த போட்.
3-4 இடத்துல பிறலை பார்த்து வந்த போட் இது என்ன என்று ஐயோ.
ஆ இது சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ எதிர்பார்க்காம சந்திச்சிட்டோம். சந்திச்சிருந்திருக்கலாம், ஆனால் சில வேளை சாவப்பட்டியிலே பார்த்துருக்கலாம்.
ஆனா இல்ல இல்ல சொட்டன்னா தப்பிட்டேன்னு தான் உண்மையில சொல்லணும்.
உண்மைதான்.
இல்லை,
இல்லையா அண்ணா ஏறேக்கா தெரியல. ஏறினா பிறகு ஏன்டா ஏறினா ஃபீல் வந்துட்டு
இவர் ஏறேக்கே நான் சொன்னேன், ஏறாத போவாத, ஏன்னா கடல் சரியா அலை, இந்த அலையை பார்க்க தெரியுது, சரியான அலை என்ன போவாத, நில்லு நில்லுன்னு சொன்னான். இவர் சொன்னா சேர்த்து இல்லைன்னு போனவர். முதல் சொன்னார் போகல, முதல் சொன்னார் போக மாட்டேன்.
யோசிச்சேன் ஒரு கட்டத்துல மாறி அவங்கட கப்பல் ஏறுவோம் யோசிச்சேன். அப்படி ஃபீல் வந்து தெரியுமோ?
இப்ப என்னத்துல வந்த நீங்கள்?
நாங்கள் சொப்பன சுந்தரியில்
அதுதான் உங்க சொப்பன சுந்தரியே பார்க்க
கட்டாயம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவாக்கள் நிறைய முன்னுக்கு நடந்த நிறைய விஷயங்களெல்லாம் வந்து எடுத்திருக்கணும். அதெல்லாத்தையும் நான் போடுறேன், அப்படியே நீங்கள் பார்க்கலாம். வேணாம் பார்க்கலாம். ப்ரோ சந்தோஷம் மீட் பண்ண எதிர்பார்க்கல நான், நீங்களும் இங்கே வருவீங்கன்னு எதிர்பார்க்கல.
உண்மையிலேயே நன்றியா. நானும் எதிர்
அப்படியே யாரும்
சரி நான் வலிக்கிடுவோம் இந்த இடத்துல இருந்து. எல்லாரும் போயிட்டாங்க.
ஓ அதுதான்.
இல்லை வந்து பாருங்க, கொஞ்சம் பேர் தான் நிற்கிறாங்க. அது இப்போ கேள்விப்பட்டு இப்போ வரையினோம். ஆனால் எல்லாம் முடிஞ்சு போச்சு சம்பவம். இன்னும் வந்து பார்த்தீங்க இப்போ போய்கொண்டு இருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆட்கள் வர்றதை பார்த்து கொண்டு இருக்கணும். சரி, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அவ்வளோதான். இதை ஒரு திடீரென்று எதிர்பார்க்காத ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு சில விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஓகே, இந்த வீடியோ யாருக்கு அந்த பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய். இங்கே பாருங்க, நான் யாரோட வந்துனாண்டா, இவரோட ஏற்றிட்டு வந்துடா. ஹாய் சொல்லு. ஏன் வந்த நீ?
எனக்கு கப்பல் பார்க்கலாம்.
கப்பல் பார்க்க வந்த நீயா? சரி பாய் சொல்லிவிடு.